வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வெண்ணெய் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஈஸியாக எடுத்துடலாம் வெண்ணெய். எல்லோரும் பாலாடையில் எடுப்பாங்க. நான் அப்போலேருந்தே தயிரில் தயிர் ஆடையை போட்டு தான் எடுக்கிறேன். அதனால் அது எப்படி எடுக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வெண்ணெய் எடுப்பேன் எப்போவுமே நான். வெண்ணெய் வந்து என்ன பண்ணுவேன்னா, தயிர் ஆடை இருக்கு இல்லையா, தயிர் உர ஊற்றிக்கிறோம் இல்லையா, பால் ஆடை தயிர் ஆனோன்னா தயிர் ஆடையை வந்து இப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லா இந்த மாதிரி கெட்டியாக லேயராக வரும். இந்த மாதிரி கெட்டியாக லேயராக வரும். அதை எடுத்து சேவ் பண்ணிடுவேன் கரெக்டாக வீக்லி ஒன்ஸ். இன்றைக்கும் ஆடை எடுத்து வைக்கிறோம். இன்றைக்கி வெண்ணெய் எடுத்துடலாம். இப்போ தயிர் ஆடை தினம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு வெண்ணெய் எடுக்க போகிறோம். தண்ணியே ஊற்ற வேண்டாம். எல்லோரும் தண்ணி ஊற்றி எடுப்பாங்க. நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் தண்ணி ஊற்றி எடுத்தேன். ஒரு தடவை மறந்துட்டு செஞ்சேன், அது அப்படியே நல்லா சக்ஸஸ் ஆயிடுச்சு. அப்படியே தண்ணியே ஊற்றக்கூடாது. பல்ப் மோடெலாம் போட வேண்டாம். நார்மல் ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் போட்டிங்கனாலே போதும். பல்ப் மோட் போட்டால் ரொம்ப லேட்டாகும். ஃபஸ்ட்டு இது போட்டிங்கன்னா வெண்ணெய் நல்லா வந்துடும். இப்போ அடிச்சு வெண்ணெயை ஓட விட்டு அடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வெண்ணெய் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின அளவு அப்படியே இருக்குது. வெண்ணெய் பாருங்கள் அப்படியே எப்படி வந்திருக்கு பாருங்கள் வெண்ணெய். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு லிட்ரு ஐஸ் வாட்டர் நம்ம ஊற்றிட்டு அது மேலே இது ஊற்றுனா நல்லா வெண்ணெய் அதுலேயும் இன்னும் இப்போ நல்லா இதாக இருக்கும். மிக்சியில் ஊற்ற தேவையில்லை. மிக்சியில் தண்ணி ஊற்றுனிங்கன்னா ரொம்ப லேட்டாகும். இதை அடிக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மூடியில் அப்படின்னு வெண்ணெய் வர்றது தெரிஞ்சிடும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். அது வரைக்கும் ஓட விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக எடுத்துட்டும் காமிக்கிறேன். இப்போ ஒரு கால்வாசி தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக எடுத்துட்டும் காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் நம்ம ஒரு லிட்டர் ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கோம். இந்த இது வெண்ணெய் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிடலாம். எப்படி திரண்டு நிற்கிதுன்னு பாருங்கள். அடுத்தடுத்து அடிச்சுட்டு காமிக்கிறேன். அடுத்து வெண்ணெய் எடுத்துட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் செகண்ட் செட்டில் பாருங்கள் எப்படி வெண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். இந்த அதிலே ஊற்றிடுவோம். வெண்ணெய் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அடுத்தடுத்து ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு இனிமேல் காமிக்கிறேன். இன்னொரு ஒரு லிட்ரு ஐஸ் வாட்டர் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். இது எதுக்குன்னா அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து எடுத்து இதில் போடுறதுக்கு. இப்போ இதில் வெண்ணெய் எடுத்து எடுத்து நம்ம போடலாம். கையை வந்து நம்ம ஐஸ் வாட்டரில் நல்லா நனைச்சிட்டு எடுத்துட்டோம்னா நம்ம கையில் ரொம்ப ஒட்டாது, வேறு ஒன்றும் இல்லை. யாருங்க எப்படி வருது பாருங்கள் வெண்ணெய். இந்த அளவுக்கு வெண்ணெய் அப்படியே வந்துடும். எல்லா வெண்ணையும் உருட்டிட்டு உருட்டி போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் வெண்ணெய்.
பல்ப் மோடில் அடிக்க வேண்டாம், அந்த ஃபஸ்ட்டு இதில் அடித்தாலே போதும், வந்துடும் நல்லா. பார்த்திங்கன்னா இப்படியே உருட்டி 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 எடுத்து இந்த ஐஸ் வாட்டரில் போட்டனாலையும் இப்படியே வந்துடும். எப்படி ப திரண்டு வந்துடுது பாருங்கள். அவ்வளோதான். அது பாருங்கள், நான் இதை ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு காமிக்கிறேன் நான். ஓகே, இதை கட் பண்ணுங்களேன். பாருங்கள், வந்து வெண்ணெய் எடுத்த வெண்ணெய் இப்படி இருக்குது. இந்த டப்பா ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக ஆனோன்னே நான் நெய் உருக்கிடுவேன். நம்ம நெய் இருக்கும்போது ஒரு வீடியோ காமிக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக சேர்த்துட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து வெண்ணெய் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஐஸ் வாட்டரில் போட்டனால கையிலையும் ஒட்டாது. எப்படி இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது அப்படியே இந்த பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லானோன்னே நம்ம இது ரெண்டும் ஃபுல்லானோன்னே நெய் உருக்கிடலாம். நான் நெய் உருக்கிறத ஒரு நாள் காமிக்கிறேன் உங்களுக்கு. Thank you. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.